தீபாவளி அப்போ பைக்கில் கிராக்கர்ஸ்லாம் கட்டி ஸ்டண்ட் பண்ணோம். இதனால் பெருந்துறை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்கள் மேலே என்கொயரி பண்ணாங்க. இனிமேல் அது இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம். அது பண்ணுறதுனால எங்களுக்கும் ஆபத்து, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் ஆபத்து. எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து அதுக்கு அதுக்கான நடவடிக்கையும் எடுத்தாங்க. இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்களும் பண்ணாதீங்க. தீபாவளி அப்போ பைக்கில் கிராக்கர்ஸ்லாம் கட்டி ஸ்டண்ட் பண்ணோம். இதனால் பெருந்துறை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்கள் மேலே என்கொயரி பண்ணாங்க. இனிமேல் அது இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம். அது பண்ணுறதுனால எங்களுக்கும் ஆபத்து, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் ஆபத்து. எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து அதுக்கு அதுக்கான நடவடிக்கையும் எடுத்தாங்க. இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்களும் பண்ணாதீங்க. தீபாவளி அப்போ பைக்கில் கிராக்கர்ஸ்லாம் கட்டி ஸ்டண்ட் பண்ணோம். இதனால் பெருந்துறை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்கள் மேலே என்கொயரி பண்ணாங்க. இனிமேல் அது இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம். அது பண்ணுறதுனால எங்களுக்கும் ஆபத்து, ஆப்போசிட்டில் வரவங்களுக்கும் ஆபத்து. எங்களுக்கு வந்து காவல்துறை வந்து அதுக்கு அதுக்கான நடவடிக்கையும் எடுத்தாங்க. இனிமேல் அதை நாங்கள் பண்ண மாட்டோம், நீங்களும் பண்ணாதீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.